வணக்கம். செல்வகுமாரின் மாலை 6:45 ஆய்வறிக்கை 2025 மே 17 சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அறிக்கையை இறுதி வரை முழுமையாக கேட்டு பயன்பெற்றால் உங்கள் ஊருக்கு மழை எப்பொழுது எப்படி என்பது நன்றாக புரியும். பெரிய மாற்றம் ஏதும் இருக்காது. வானிலை அமைப்பு: இரண்டு காற்று சுழற்சிகள் நாம் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்று மெலிந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கிறது வளிமண்டலத்தில். மற்றொன்று வங்கக்கடலில் அந்தமான் பகுதியிலிருந்து தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. தற்பொழுது தமிழ்நாட்டிற்கும், அதாவது வடகடலோரத்திற்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட மத்திய வங்கக்கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி சுற்றுப்புறம் காற்றை ஈர்க்கும் பொழுது அரபிக்கடல் காற்றை ஈர்க்கிறது. அரபிக்கடல் காற்று ஈர்க்கும் பொழுது குமரி முனை வழியாகவும் காற்று வரும், ஆரல்வாய்மொழி, ஆரியங்காவு, பாலக்காடு கணவாய் வழியாகவும் காற்று வரும், மைசூர் வழியாகவும் காற்று வரும். இது நேரடியாக வருகிற காரணத்தினாலே குளிர்ந்த காற்றாக இருக்கும். அதே உயரழுத்த காற்று கர்நாடகாவில் வருவது கொஞ்சம் வெப்பமடைந்து வரும், கோவாவில் வருவது இன்னும் கொஞ்சம் வெப்பமடைந்து வரும், மகாராஷ்டிராவில் வருவது அதை விட கொஞ்சம் வெப்பமடைந்து வருவதும், பாகிஸ்தானிலிருந்து நுழைவது முழுமையாக வெப்பமடைந்து நீராவி முழுவதும் மேலடுக்குக்கு ஏறி மேலடுக்கிலே வங்கக்கடல் நோக்கி வருகிறது. இது மகாராஷ்டிரா, கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம் நுழைந்து வங்கக்கடலுக்குள் வருகிறது. இன்றைக்கு அந்த வெப்பமடைந்த நீராவி வழித்தடம் எப்படி அமைந்திருக்கிறது என்றால், முழுமையாக அதிகமாக நீரை சுமந்து வரக்கூடிய காற்று திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர் வழியாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், தஞ்சாவூர் மாவட்டம் வழியாக, புதுக்கோட்டை மாவட்டம் கடலோரம் வழியாக இலங்கையின் வடக்கு முனை, அதாவது யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, இன்னும் சொல்லப்போனால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வழியாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்க இருக்கிறது. அதை நாம் காலையே அறிவித்தோம். 3 மணிக்கு அறிவிக்கையில் கர்நாடக எல்லையோரத்திலையும் மழை தொடங்கியிருக்கு, ஆந்திர எல்லையோரம் மழை தொடங்கியிருக்கிறது. கர்நாடக எல்லையோரத்தில் வருவது கொஞ்சம் வேகம் குறைவாக இருக்கிறது, நீராவியும் குறைவாக இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்திற்கும் மழை உண்டு. அது திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொடுத்து தீவிரம் குறைந்த மழை பொழிவாக அது வங்கக்கடலுக்கு போய் அடையும் நான் ராமநாதபுரம் மாவட்ட கடலோரத்தில். ஆனால் திருப்பத்தூரில் நுழைவது வலிமையான மழைப்பொழிவை கொடுக்கும், வலிமையான நீராவி, நிறைய நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று. இதனால 7:30 மணிக்கு எதிர்பார்த்த மழை முன்கூட்டியே 6:45 மணிக்கே 6:45 மணிக்கே மன்னார்குடி வந்தடைந்திருக்கிறது. ஆக 5:30 மணிக்கெல்லாம் டெல்டாவுக்குள் நுழைந்த மழை வலுத்த மழையாக, கனத்த மழையாக பொழிந்து வருகிறது. எதிர்பார்த்தது போலவே வடமேற்கு வெப்ப நீராவி வங்கக்கடலுக்கு வந்த வழித்தடம், திட்டமிட்ட வழித்தடம் சரியாக அமைந்து டெல்டாவிலே மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. இந்த வெப்ப நீராவி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதாவது இப்பொழுதுதான் சூரியன் மறைந்திருக்கிறது பாகிஸ்தான்ல. அப்போ பாகிஸ்தான்ல சற்று முன்வரம் வெப்பம் இருந்திருக்கும். அப்போ அங்கிருந்து புறப்பட்டது பாகிஸ்தானிலிருந்து ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா வழியாக டெல்டா மாவட்டங்களுக்கு நுழைவதற்கு நாளை காலை ஆகிவிடும். ஆகவே இப்பொழுது புறப்பட்டிருப்பது நாளை காலையும், மாலை புறப்பட்டிருப்பது நாளை அதிகாலையும், மதியம் புறப்பட்டிருப்பது நள்ளிரவும், காலை புறப்பட்டது இப்பொழுது வந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது அறிவியல் பூர்வமான நிரூபிக்கப்பட்ட ஆய்வறிக்கையின் நீண்டகால அறிக்கையின்படி வந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்தும் சரியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மீண்டும் ஒரு முறை வழங்குகிறேன் விளக்கமாக. இப்போ இந்த மழைப்பொழிவு டெல்டாவில் தொடங்கியிருந்தாலும் சரி, அது திருப்பத்தூர் வேலூரில் தொடங்கியிருந்தாலும் சரி, விடிய விடிய தொடரும். ஆனால் டெல்டா மற்றும் அதன் சுற்றுவட்டார மாவட்டங்களில் காற்றோட எதிர்ப்பு, அதாவது வங்கக்கடலுக்குள் இறங்க விடாமல் காற்று சுழற்சியோட எதிர்ப்பு, அதாவது தமிழ்நாட்டின் தென்மேற்கு வங்கக்கடல் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியோட எதிர்ப்பு தேக்குதல் இருக்கிற காரணத்தினாலே நீடித்த நின்ற மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களில் நீடிக்கும் இருக்கும். இதன் காரணமாகத்தான் கடலுக்குள் வேகமாக சென்று விடாமல் கனமழை பொழிவை இன்றைக்கு இரவு டெல்டாவில் கொடுக்க இருக்கிறது. இருந்தாலும் கடலுக்குள் செல்லும், வேகமாக செல்லாமல் மிதமான மழை முதல் சற்று கனமழையாக கொடுக்கும் அளவிற்கு தேக்கி அனுப்பும். நீடித்து நின்ற மழைப்பொழிவிற்கு குளிர்விக்கும் காற்றும் சாதகமாக மேற்கு காற்று டெல்டாவுக்குள் நுழைகிறது. பாலக்காட்டிலிருந்து நுழையும் காற்று டெல்டாவில் சந்திப்பதன் காரணமாகவும் நீராவி காற்று டெல்டாவிற்கு வந்தடைகிற காரணத்தினாலும் தொடர் மழை உற்பத்திக்கு சாதக இரு காற்று இணைவு டெல்டாவில் நடைபெறுகிறது. ஆக இந்த மழைப்பொழிவு காலை வரை கண்டிப்பாக தொடரும். இடையில் விட்டாலும் தொடங்கி தொடரும். பெரும்பாலும் இடையில் விடுவதற்கு வாய்ப்பில்லை. தீவிரம் குறைந்து தூறலாக நீடித்து கொண்டிருக்கும். காலை 7:30 8 மணி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு இருக்கும். அதற்கு பிறகு தூறலாக நீடிக்கும். 9 மணிக்கு மேல் மேலும் தூறலாக, அதாவது தூறலோட தீவிரம் குறைந்து தூறல் எண்ணிக்கை குறைந்து படிப்படியாக விலகுவதற்கு முற்படும். அதாவது பொழுது விடியும் பொழுது மழை லேசான மழையாக மாறிவிடும். பிறகு 8 மணிக்கு அப்புறம் தூறலாக மாறிவிடும். 9 மணிக்கு தூறலோட எண்ணிக்கை குறையும். 10 மணிக்கு மேல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் போட்டு கொண்டிருக்கும். மீண்டும் நாளை மாலை மழைப்பொழிவு தொடங்கும். நாளைய வழித்தடம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையா வழித்தடம். நாளை கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், ஈரோடு. இன்றைக்கும் அந்த வழித்தடத்தில் இருக்கிறது. குறைவான மழை இருக்கும். நாளை வலிமையான மழைப்பொழிவை தரும். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை வழியாக வந்த வழித்தடம் நாளை கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் திருச்சி, நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும். அதே நேரத்தில் காற்று சுழற்சி கொஞ்சம் வடகடலோரத்தை நெருங்கும் என்பதனால சென்னைக்கும் நாளை மழை பொழிவு உண்டு. இன்னைக்கு சென்னைக்கு ஏன் மழை பெய்யலன்னு பார்த்தீங்கன்னா, வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி குளிர்விக்கும் அமைப்பாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. வடமேற்கு காற்றை சென்னையில் நுழைய விடாமல் எதிர்த்து உள்ளே தள்ளி டெல்டா நோக்கி அனுப்பி கொண்டிருக்கிற காரணத்தினாலே இரு காற்று இணைவு உள்ளே நடைபெறுகிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளில் ஏற்படவில்லை. இருந்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில அது ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கு. லேசான மிதமான மழைப்பொழிவை நள்ளிரவு அதிகாலையில கொடுக்கும். அப்பொழுது கடற்காற்றோட வேகம் குறைந்திருக்கும். அப்ப திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டிற்கும் விழுப்புரத்திற்கும் காஞ்சிபுரத்திற்கும் அதிகாலை மழை இருக்கிறது. நாளை மதிய மழை திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் விருத்தாச்சல பகுதியை ஒட்டி அந்த பகுதி, மேற்கு பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் வழியாக டெல்டாவிற்கு வரும். நாளைக்கும் டெல்டாவிற்கு கனமழை உண்டு. அறிவிக்கப்பட்ட வழித்தடத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் மதியம் தொடங்கி மாலை உள்ளே வந்து, அதாவது மதியம் எங்க தொடங்கும்? கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர்ல தொடங்கும். மாலை சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர். இதே போல் 6:30 7 மணிக்கு டெல்டாவில் தொடங்கும். அது அந்த மழைப்பொழிவு நாளை திருச்சி வழியாக வருவது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து வங்கக்கடலுக்குள் இறங்கும். அப்ப நாளை வழித்தடம் கொஞ்சம் மேற்கே இருக்கும். காற்று சுழற்சி வெளி சுற்று உள்ளே ஏறும் என்பதனால வழித்தடம் மேற்கே இருக்கும். சரி, மறுதினம் எப்படி இருக்கும்? நாளை 18, நாளை 19ஆம் தேதி அடுத்த நாள் திங்கட்கிழமை நீலகிரி, ஈரோடு. நாளைக்கு நீலகிரி ஈரோட்டுக்கும் உண்டு, இன்னைக்கே இருக்கு, ஆனா குறைவா இருக்கு. ஆனா இன்றைய விட நாளை நீலகிரி ஈரோட்டுக்கு கூடுதல் இருக்கும். நாளை மறுநாள் வழித்தடமே அதுதான். நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி தெற்கு, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள். ஏன்னா காற்று சுழற்சி நெருங்கி தமிழ்நாட்டின் தரையை தொட்டுவிடும். அதனால மேற்கு தொடர்ச்சி மலை முதல் வங்கக்கடலோரம் வரைக்கும் நீராவி காற்று நீலகிரி வரை நீலகிரி வழித்தடத்தில் நுழைய, கடலோரத்திலிருந்து நீராவி, கடல் நீராவியை கொண்டு வந்து மழைப்பொழிவை கடலோரம் கொடுக்க எல்லாம் சாதகமாக நாளைய மறுதினம் திங்கட்கிழமை மேலும் கூடுதல் பரப்பில் மழை உண்டு. இன்றைக்கு பெய்து கொண்டிருக்கூடிய மாவட்டங்களுக்கு நாளைக்கும் உண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் பெய்து கொண்டிருக்கூடிய மாவட்டங்களுக்கு நாளைய மறுநாளும் உண்டு. நாளைய மறுநாள் தீவிரமடையக்கூடிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு மற்றும் கரூர், திண்டுக்கல் இந்த மாவட்டங்கள், மதுரை எல்லாம். சரி, அடுத்த நாள் கேரளா வழியாக கோழிக்கோடு, காசர்கோடு, அதாவது உடுப்பி, மங்களூர் வழியாக, வயநாடு, குடகு வழியாக மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மேற்கு புறமாக வந்து பாலக்காட்டு கணவாய் நுழையும், தேனி வழியாக நுழையும், ஆரியங்காவு ஆரல்வாய் மொழியில் நுழையும். அப்பொழுது அனைத்து தென் மாவட்டங்களுக்கும் திங்கள் செவ்வாய் மழை உண்டு. திங்கட்கிழமையும் மழை உண்டு தென் மாவட்டங்களுக்கு, செவ்வாய்க்கிழமையும் உண்டு மழை. தென் மாவட்டங்களுக்கு திங்கள் செவ்வாய், மேற்கே உள்ளே ஞாயிறு. டெல்டாவிற்கு எல்லா நாளும் உண்டு. 21ஆம் தேதி வரைக்கும் டெல்டாவிற்கு மழை உண்டு. ஆக தினசரி மழை உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 21ஆம் தேதிக்கு பிறகு கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட அரபிக்கடலோர மாநிலங்கள் தீவிரமடையும். அதனால் மேற்கு காற்று வலுக்கும். பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாயாக வங்கக்கடல் நோக்கி காற்று பயணிக்கும். வங்கக்கடலில் புதிய நிகழ்வு உருவாகும். இதனால மீண்டும் மழைப்பொழிவு மாத இறுதியில் தீவிரமடையும். ஆனால் 21க்கு 22லிருந்து 26 வரை தூறல், சாரல், மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை, கணவாயில சாரல் என்று இருக்கும் மழை. ஆக மேற்கு தொடர்ச்சி மலையில நாளைய மறுதினம் தொடங்கும் மழை நிறைய மழைப்பொழிவை கேரளாவிலே கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு சாரலை கொடுக்கும். ஆனால் நாளைய மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வாய்ப்பு இருக்கிறது. நாளைய மறுநாள் திங்களும் அடுத்த நாள் செவ்வாயும் கனமழை இருக்கிறது. காற்று பகுதி, கணவாய் பகுதி மற்றும் மலைப்பகுதிகளுக்கு எல்லாமே திங்கள் செவ்வாய் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். விரிவான அறிக்கையுடன் நாளை காலை சந்திப்போம். நன்றி.